Welcome to Ammachiyin kaippakkuvam. இன்றைக்கி வந்து நான் உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்ட்டான சுண்டைக்காயில் வந்து குழம்பு பண்ணியிருக்கிறேன். சுண்டைக்காய் குழம்பு பண்ணியிருக்கிறேன். இதை வந்து நான் எப்படி செஞ்சேன்னு வாங்க பார்க்கலாம். சுண்டைக்காய் குழம்பு பண்ணுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுருக்கேன். இப்போ அதில் தேவையான அளவு நல்லெண்ணெய் விடுறேன். சுண்டைக்காவை க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ அதை அந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா எண்ணெயில் நல்லா வதக்குனா தான் கொஞ்சம் கசப்பு தன்மை அவ்வளோவா இருக்காது. இப்போ வதங்கினது போதும், நான் இதை எடுத்துக்கிறேன். சுண்டைக்காயில் உள்ள விதையெல்லாம் எடுக்கக்கூடாது, அப்படியே சாப்பிட்டா தான் உடம்புக்கு நல்லது. இப்போ சுண்டைக்காய் வதக்கின எண்ணெயிலே இப்போ நான் கடுகு போட்டுக்கிறேன். கொஞ்சமாக வெந்தயம். இப்போ கடுகு பொரியட்டும். இப்போ ஒரு கையளவு சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை வெட்டி வச்சுருக்கேன். ஒரு மிளகாய் அதையும் கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ அதை எல்லாத்தையும் நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயத்து கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் வத்தப்பொடி போடுறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு காரம் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் நாலு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து அதை கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வேகட்டும். மசாலா வடை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். இப்போ தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ ஒரு கொதி கொதிச்சிருச்சு. இப்போ வதக்கி வச்சுருக்கிற சுண்டைக்காவை இப்போ நான் அது கூட சேர்த்துக்கிறேன்.
இப்போ சுண்டைக்காய் எல்லாம் நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுவோம். இப்போ வதக்கி வச்சுருக்கிற சுண்டைக்காயும் சேர்த்துருக்கேன். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் குழம்பு வத்தட்டும். குழம்பு கொஞ்சம் நல்லா வத்தினா தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிக்கலாம். பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், குழம்பு நல்லா வத்திருச்சு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. சூப்பரான சுவையான சுண்டைக்காய் குழம்பு ரெடி. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இந்த சுண்டைக்காய் குழம்பு வந்து சாப்பிட்றது ரொம்ப உடம்புக்கு நல்லது. சுகர் பேஷண்ட்டுக்கெலாம் சுண்டைக்காய் ரொம்ப நல்லது. வயிற்று புண்ணுக்கெலாம் சுண்டைக்காய் நல்லது. சுண்டைக்காய் சீசனில் இதை வாங்கி நம்ம செ செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ வந்து இதில் வந்து வெள்ளைப்பூடு குழம்பு வைக்கிற மாதிரி வச்சு சுண்டைக்காவை போடுவாங்க. நான் அதெல்லாம் வெள்ளைப்பூடெல்லாம் நான் சேர்க்கலை. சுண்டைக்காவை நல்லா எண்ணெயில் வதக்கி பண்ணுறதுனால சுண்டைக்காயில் உள்ள கசப்பு குறைஞ்சிருக்கும். சின்ன பசங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நல்லா நான் சோற்றுல போட்டு பிசைஞ்சு அவங்க சாப்பிடும்போது அது கசக்காது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். குழம்பு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Ammachiyin kaippakkuvam சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.